அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவன். ஜனவரி 30, 2026 அன்று நடந்த நடப்பு நிகழ்வுகளை இந்த பகுதியில் பார்ப்போம். மாநில அளவில், தேசிய அளவில், சர்வதேச அளவில் நடந்த அனைத்து நிகழ்வுகளும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் மிகவும் பயனுள்ள வகையில் அமையும். நம்ம இனி முதல் இப்போ பார்க்க போகிறது மாநில அளவில் நடந்த நிகழ்வு. மாநில அளவில் நடந்த நிகழ்வுன்னு பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் அறிவுசார் நகரம் எங்கு அமைய உள்ளது? தமிழ்நாட்டில் அறிவுசார் நகரம் எங்கு அமைய உள்ளது? திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஊத்துக்கோட்டையில் 200 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் 872 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி அறிவுசார் நகரம் நம்ம தமிழ்நாட்டில் அமைய உள்ளது. அதாவது நாலேஜ் ஸ்டடி சென்டர். அப்போது இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம்னு பார்க்கும்போது இந்த ஊத்துக்கோட்டை நகர்ப்புற பகுதியில் உலகத்தரம் வாய்ந்த கல்லூரிகள் அமைய வாய்ப்புள்ளது. அதே போல் இந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்கு இன்னும் ஒரு சிறப்பு பார்க்கும்போது உங்கள் கனவை சொல்லுங்க சொல்லி நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கிய திட்டம் ஜனவரி 9, 2026ஆம் அன்று பொன்னேரியில் தான் இந்த திட்டத்தை அது இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் அறிமுகப்படுத்தினாங்க. அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறது சம்பூர்ணதா அபியான் 20 திட்டத்தை அறிமுகப்படுத்திய நிறுவனம் எது? இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திய நிறுவனம் நித்தி ஆயோக். இந்த நித்தி ஆயோக் எந்த நாளிலிருந்து செயல்பட தொடங்கியதுன்னா ஜனவரி 1, 2015லிருந்து நித்தி ஆயோக் செயல்பட தொடங்கியது. இதுக்கு முன்னாடி எது இருந்ததுன்னா பிளானிங் கமிஷன். இந்த பிளானிங் கமிஷனுக்கு பதிலாக உருவாக்கப்பட்டதான் நித்தி ஆயோக். அப்போது இந்த சம்பூர்ணதா அபியான் திட்டத்தின் முக்கிய நோக்கம் மிகவும் பின்தங்கிய மாவட்டங்களில் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துவது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லெவலில் அந்த மிகவும் பின்தங்கிய மாவட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது தான் இந்த சம்பூர்ணதா அபியான் திட்டத்தின் முக்கிய நோக்கம். பெண்கள் மேம்பாடு, பெண்கள் மேம்பாடுன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே பெண்கள் இல்லாத துறையே இல்லை. முக்கியமாக இந்த கன்சா சர்மா. இந்த கன்சா சர்மா என்ன யாருன்னா ருத்ரா ஹெலிகாப்டரின் முதல் பெண் விமானி கன்சா சர்மா. இவங்க தான் இந்த ருத்ரா ஹெலிகாப்டர் இயக்கிய முதல் பெண் விமானி. அடுத்த சிவாங்கி சிங், ரெபேல் போர் விமானத்தை முதல் முதல் இயக்கிய பெண் சிவாங்கி சிங். அதில் மோகனா சிங், தேஜஸ் ஃபைட்டர் ஜெட்டை இயக்கிய முதல் பெண்மணி. அவனி சதுர்வேதி, சுகோய் 30 MKI போர் விமானத்தை இயக்கிய முதல் பெண்மணி அவனி சதுர்வேதி. அவார்ட்ஸு விலே ஆராய்ச்சி ஹீரோஸ் பரிசை வென்ற முதல் இந்தியர் யார்? சந்திரகாந்த் சந்திரகாந்த் லகாரியர். ஜனவரி 30 தியாகிகள் தினம்னு கொண்டாடுறோம். தியாகிகள் தினம். இது ஏன் இந்த மாதிரி ஜனவரி 30 தியாகிகள் தினம் கொண்டாடுறேன்னா, நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளை நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் அவங்கள இந்த ஜனவரி 30 அன்று தான் சுட்டுக் கொல்வாங்க. சுட்டு கொலை பண்ணுவாங்க. இந்த சுட்டு கொலை பண்ணுறது நாதுராம் கோட்ஸ்ன்னு சொல்லி நபர் நம்முடைய மகாத்மா காந்தியடிகளை சுட்டு கொலை பண்ணுவாங்க. எனவே அந்த நாளை அவருடைய தியாகத்தை போற்றும் வகையில் தியாகிகள் தினம். உலக புறக்கணிக்கப்பட்ட வெப்பமண்டல நோய்கள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக புறக்கணிக்கப்பட்ட வெப்பமண்டல நோய்கள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறதுனா ஜனவரி 30. அடுத்த, இந்திய சர்வதேச கல்வி உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? இந்திய சர்வதேச கல்வி உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னா சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவங்க தான் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தாங்க. இதுபோன்று போட்டித் தேர்வுக்கு தேவையான நிறைய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய CISEI ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.